என்ன வேணா நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீவி மறையட்டுமே, கண்ணாலே தேடி வேண்டி தயங்காதே. ஏல மக்கா, கொஞ்சம் எந்திரி மக்கா, சத்த படுத்துக்கிறேன். ஏமா? ஏல மக்கா, கிச்சன்ல நிறைய வேலை இருந்துச்சு மக்கா, சத்த காலெல்லாம் வலிக்குது, படுத்துட்டு போலான்னு வந்தேன் மக்கா. சரி படு. ஏம்மா, ஏதாவது காப்பி போட்டு தரட்டுமாமா? வேணாம் மக்களே. சரிம்மா. ஏல தள்ளல. எம்மா, ஏதாவது காஃபி போட்டு தரட்டுமாமா? ஆ, போடு மக்களே. என்னம்மா, நான் கேட்டா வேணான்ட்டு அவ மட்டும் கேக்குறா, அவ கேட்டா மட்டும் ஓகேன்றா. அப்ப அந்த வீட்ல எனக்கு மரியாதையே இல்ல. ஆ. இல்ல மக்களே, இல்ல மக்களே அப்படின்னு அம்மா சொல்லும். ஏமுட்டி, ஏன் முட்டி இப்படி பண்ணுற? சரி சரி, நான் போய் கூஃபி போட்டுட்டு வரேன். கூஃபி. அம்மா, காலை அமுக்கி விட்டு மாமா. எப்படியோ வேணாம்னு தான் சொல்லும். அமுக்கி விடு மக்களே. நம்ம சங்கடம் பிடிச்சு விட்ட. நானும் ஒத்த கையாலே காலை அமுக்கி விடுவேன். ஐயோ, கையெல்லாம் வலிக்குதே. சரி மக்களே, போதும் மக்களே. இத்தாமா. நன்றி மக்களே. நல்லா இருக்கா மக்களே? நல்லா இருக்கு மக்களே. என்னம்மா நானும் மக்களேன்னு எதுவுமே சொல்லல? அதெல்லாம் எப்படிங்க? சரி மக்களே, அப்படியே போய் விளக்கிட்டு வந்துரு மக்களே. சரி மக்களே. நல்ல வேளை இதை சாக்க வச்சு விளக்கவே மாட்டேன், அப்படியே விளக்க வச்சிட்டோம். சரி, அப்படியே படுத்து தூங்கலாம். விளக்கிட்டேம்மா. அம்மா, நீ எப்பயுமே அப்பா வெளியில போனா சமைக்க மாட்டியே, இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா சமைக்கிற? மக்களே, நீங்க போய் அத்தை வீட்டுல போய் ஏதாவது குழம்பு வாங்கிட்டாங்க மக்களே. நான்லாம் போக முடியாதுப்பா, அவளை போக சொல்லு. அம்மா, நான் எவ்வளவு பெரிய பிள்ளை, என்னைய போய் போக சொல்ற பாரு. நீ அமைதியா இருல, என் சின்ன மக போவா. சரி, போய் தொலைகிறேன். அப்பாடா, அவளை அனுப்பி விட்டாச்சு. மாமா, ஏதாவது குழம்பு இருந்தா தருவீங்களா? என்ன மக்களே குழம்பு வேணும்? அவள்கிட்ட கேளுங்க மக்களே. அத்தை, ஏதாவது குழம்பு இருந்தீங்களா தருவீங்களா? தாங்க மக்களே. Thanks தா. இத்தாங்க மக்களே, வாங்க மக்களே, வாங்க மக்களே. எம்மா, அத்தாமா. என்ன ஆம்பளை சத்தம் கேக்குது? அம்மா, அம்மா, எந்திரிம்மா. உடனே ஆ என்ன மக்களே, என்ன மக்களேன்னு கேட்போம். ஆ என்ன மக்களே, என்ன மக்களே. இப்போதான் சொன்னேன். தா, வாங்கிட்டு வந்துட்டேன். சரி மக்களே.